ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா நம் மீது மிகுந்த கருணை கொண்டுள்ளார். அவர் நமக்கு எப்படிப்பட்ட கல்வியை கற்பிக்கிறார் என்றால், எப்படிப்பட்ட கோர்ஸ் எடுக்கிறார் என்றால், நமது இருபத்தோரு பிறவிகளுக்கான வருமானத்திற்காக ஏற்பாடு செய்து விடுகிறார். என் குழந்தைகள் இருபத்தோரு பிறவிகளுக்கு எதுவுமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார். வீட்டில் அமர்ந்தபடி மிகவும் ஓய்வாக அவர்களுக்கு அனைத்தும் கிடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இயற்கை அவர்களுக்கு அனைத்தையும் வழங்கி கொண்டே இருக்க வேண்டும். இயற்கையின் அழகு அவர்களது மனதை ஆனந்தமடையச் செய்ய வேண்டும். என் குழந்தைகள் தங்கம் மற்றும் வைரத்தாலான மாளிகைகளில் வசிக்க வேண்டும். அளவற்ற செல்வத்தின் எஜமானர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று தந்தை விரும்புகின்றார். அவர் நம்மை எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்கிவிடுகிறார் என்றால், அவர் படைத்த சொர்க்கத்தை நாம் இரண்டு யுகங்களுக்கு பாதுகாக்கின்றோம். அந்த சொர்க்க சாம்ராஜ்யத்தை எந்த ஒரு எதிரியும் ஏறெடுத்தும் பார்க்க இயலாது. சிறிது கூட மாயை தாக்குதல் நடத்துவதற்கான தைரியம் கூட வைக்க முடியாது. சிந்தித்து பார்ப்போம், எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இருபத்தோரு பிறவிகளுக்காக நாம் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சங்கமயுகத்தின் முயற்சியின் பலனாக அனைத்தும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தற்கால உலகில் உங்களது குடும்பத்தை பராமரிப்பதற்காக நீங்கள் எத்தனை உழைக்க வேண்டியிருக்கிறது. தொழில் விவகாரங்களில் எத்தனை பதற்றமான சூழல் நிலவுகிறது. எத்தனை வேலை சுமை இருக்கிறது. களைப்பு அனுபவமாகிறது. சரியான சத்தான உணவுப் பொருட்களும் கிடைப்பதில்லை. எந்தளவிற்கு உங்களது குடும்ப பராமரிப்பிற்காக நீங்கள் நேரத்தை செலவழிக்க வேண்டியிருக்கிறது. எவ்வளவுதான் உழைத்தாலும் குடும்பத்தில் சுமூகமான சூழல் இருப்பதில்லை, சுகம் கிடைப்பதில்லை. யாருக்காக நீங்கள் அத்தனை உழைக்கிறீர்களோ அவர்களே உங்களை நிந்தனை செய்கிறார்கள், புறக்கணிக்கிறார்கள், பல துன்பங்களை கொடுக்கிறார்கள், பதற்றத்திற்கு ஆளாக்குகிறார்கள். ஆனால் பாபாவோ நமக்கு எத்தனை பெரிய அதிர்ஷ்டத்தை வழங்குகிறார். சிந்தித்து பாருங்கள். முன்னாலேயே நிற்கிறது ஸ்வர்க்கத்தின் அரசாட்சி. அதனை பெறுவதற்காக நாம் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லது எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கப் போகிறது என்ற நல்ல உணர்வு கூட நமக்கு இல்லையா? இப்படிப்பட்ட உயர்ந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்காக இருபது நகங்களின் விசையை கொண்டு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நமது முழுமையான சக்தியை ஈடுபடுத்திவிட வேண்டும். தனக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும்.
அங்கும் இங்கும் எங்கெல்லாம் நேரம் விரயமாகிறதோ அதனை சேமித்து இந்த வருமானத்தை ஈட்டுவதில் ஈடுபட்டு விட வேண்டும். இந்த வருமானம் முரளி கேட்பதால் கிடைக்கிறது. இந்த வருமானம் ஞானத்தை சிந்தனை செய்வதால் கிடைக்கிறது. இந்த வருமானம் பிறருக்கு ஞான தானம் வழங்குவதால் கிடைக்கிறது. இந்த வருமானம் யோக பயிற்சி செய்வதால் ஏற்படுகிறது. எனவே சுயத்திற்காக யோக பயிற்சி செய்வதற்கு அவசியம் நேரத்தை ஒதுக்குவோம். மாறாக வேலை விவகாரங்களில், உறவுகளை பராமரிப்பதில், இன்ன பிற விஷயங்களில் நாம் அந்தளவிற்கு மூழ்கிவிட்டோமா? அதன் காரணமாக சுயத்திற்கே நமக்கு நேரம் இல்லையா? நமக்காகவே நம்மிடம் காலம் இல்லை என்றால் வரக்கூடிய காலகட்டம் நமக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கும். எனவே சுயத்திற்காக நேரத்தை ஒதுக்குவோம். வீட்டில் அமர்ந்தபடியேவும் கூட சிறிது சிறிது நேரத்திற்காக யோக பயிற்சியை மேற்கொள்வோம். உங்களுக்கு ஒரே நேரத்தில் அதிகமாக நேரத்தை ஒதுக்க முடியவில்லை என்றால் பதினைந்து நிமிடங்களை ஒதுக்கி கூட ஒரு நாளில் மூன்று முறைகளாவது யோக பயிற்சி செய்யுங்கள். இதன் மூலம் மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும். மேலும் யோகம் செய்வதில் மிகுந்த ரசனை அனுபவமாகும். யோகம் செய்வதற்காக மனம் விரும்பும். ஒரு முறை அமைதியை அனுபவம் செய்வோம். ஆத்மாவாகிய நான் அமைதியின் சொரூபமாவேன். பாபாவோ அமைதி கடலானவர். அவரது அமைதியின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவது முறை தூய்மை தன்மையை அனுபவம் செய்வோம். நான் பரம தூய்மையான ஆத்மா. பாபா தூய்மை தன்மையின் கடலாவார். அவரது தூய ஒளிக்கிரணங்கள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. மூன்றாவது முறை சக்திகளை அனுபவம் செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பாபாவோ சர்வசக்திவான். அவரது சக்திகளின் ஃபவுண்டெயின் என் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. பதினைந்து இருபது நிமிடங்கள் இவ்வாறு முழு நாளிலும் பல முறைகள் பயிற்சி செய்யும் போது நல்லதொரு அதிர்வலைகள் உருவாக்கப்படுகின்றன. உங்களது குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் அழிந்துவிடும். மேலும் சுய முயற்சியிலும் உங்களுக்கு மிகுந்த ஆனந்தம் கிடைக்கும். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் சர்வசக்திவானுடைய சக்திகளின் ஃபவுண்டெயின் என் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலிருந்து சுகமளிக்கும் அருவியின் நீரைப் போல சக்திகளின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஓம்.